வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் வந்து போயிருக்கலாம். ஆனால் கேப்டன் என்ற மக்களால் அன்போடு அழைக்கப்படும் விஜயகாந்த் அவர்களுக்கு என்று தனி இடம் உண்டு. வெறும் நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு மாபெரும் மனிதநேய பண்பாளராக அவர் வாழ்ந்த வாழ்க்கை பலருக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவருடைய நிஜ பெயர் என்ன? அவர் ஏன் அரிசி ஆலையில் வேலை செய்தார்? சினிமாவில் அவர் சந்தித்த அவமானங்கள் என்ன? இப்படி பலருக்கும் தெரியாத உண்மைகளைத்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. விஜயகாந்த் அவர்கள் ஆகஸ்ட் 25, 1952 மதுரையில் பிறந்தார். அவருடைய இயற்பெயர் விஜயராஜ். பள்ளிப்படிப்பில் அவருக்கு பெரிய ஆர்வம் இல்லை. 10ஆம் ஆண்டு வகுப்போடு நிறுத்திவிட்டு தனது தந்தையின் அரிசி ஆலையில் வேலை செய்ய ஆரம்பித்தார். அந்த அரிசி ஆலையில் அவர் மூட்டை தூக்கியது முதல் எல்லா வேலைகளையும் செய்திருக்கிறார். அந்த உழைப்பு தான் பிற்காலத்தில் அவரை ஒரு வலிமையான மனிதனாக மாற்றியது. சினிமா கனவு மற்றும் அவமானங்கள். சினிமா மீது இருந்த தீராத மோகத்தால் சென்னைக்கு வந்தார். ஆனால் ஆரம்பத்தில் அவர் சந்தித்த ஏளனமும் அவமானமும் தான். உன் நிறம் கருப்பாக இருக்கிறது, உன் கண்கள் சிவப்பாக இருக்கிறது என்று சொல்லி பல வாய்ப்புகள் மறுக்கப்பட்டன. ஆனால் அதே கண்களும் அதே நிறமும் தான் பிற்காலத்தில் கருப்பு எம்ஜிஆர் என்று அவரை கொண்டாட வைத்தது. 1979 இனிக்கும் இளமை படத்தின் மூலம் அறிமுகமானார். பெயர் மாற்றம். இயக்குனர் எம்.ஏ. காஜா தான் விஜயராஜ் என்ற பெயரை விஜயகாந்த் என்று மாற்றினார். அன்னதான பிரபு. சினிமா வரலாற்றிலேயே முதன் முதலாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் தயாரிப்பாளர் முதல் லைட்மேன் வரை அனைவரும் ஒரே மாதிரியான உயர்தர உணவை வழங்கியவர் விஜயகாந்த் தான். பசியோடு வரும் யாருக்கும் உணவு இல்லை என்று அவர் சொன்னதே இல்லை. சம்பளம் வாங்காத படங்கள். பல நலிந்த தயாரிப்பாளர்களுக்காக சம்பளமே வாங்காமல் நடித்து கொடுத்து பல தயாரிப்பு நிறுவனங்களை வாழ வைத்தவர். ரிஸ்க் எடுத்த நடிகர். டூப் போடாமல் சண்டை காட்சிகளில் நடிப்பதில் அவர் கில்லாடி. பலமுறை காயமடைந்தும் படப்பிடிப்பை நிறுத்தியதில்லை. நடிகர் சங்கம். கடனில் தத்தளித்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தை கலை நிகழ்ச்சிகள் நடத்தி மீண்டும் மீட்டெடுத்த பெருமை இவரையே சேரும். அவருடைய 100வது படமான கேப்டன் பிரபாகரன் மாபெரும் வெற்றி பெற்ற பிறகுதான் மக்கள் அவரை அன்போடு கேப்டன் என்று அழைக்க தொடங்கினார்கள். இதுவே அவருக்கு நிரந்தர பெயராகவும் மாறியது. அரசியல் பிரவேசம். சினிமாவின் உச்சத்தில் இருந்தபோதே தேமுதிக என்ற கட்சியை தொடங்கி எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிட்டு எதிர்க்கட்சி தலைவராக உயர்ந்தது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏழைகளுக்காக அவர் செய்த உதவிகள் தான் அவரை அரசியலிலும் ஜொலிக்க வைத்தது. விஜயகாந்த் அவர்கள் இன்று நம்மிடம் இல்லை என்றாலும் அவர் செய்த தர்மங்களும் அந்த கம்பீரமான குரலும் மக்கள் மனதில் நீங்காமல் இருக்கும். ஒரு சாதாரணமான அரிசி ஆலையில் ஊழியராக வாழ்க்கையை தொடங்கி தமிழகத்தின் தவிர்க்க முடியாத சக்தியாக உயர்ந்த விஜயகாந்தின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் மிகப்பெரிய பாடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கேப்டன் விஜயகாந்த் பத்தி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you.